2026வது வருஷம் கிட்டத்தட்ட 6 மாநிலங்களுக்கு சட்டசபை தேர்தல் நடக்கிறது. Rss வந்து அடுத்த மாநிலத்தை எங்க தேர்தல் நடக்க போதோ அந்த ஸ்டேட்டுக்கு போயிருவாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த சட்டசபை தேர்தலில் மம்தா பானர்ஜி அந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து ரொம்பவும் கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. நிறைய பேர் வந்து அந்த மாநிலத்தை விட்டு வேற மாநிலங்களுக்கு வந்து குடிபெயர்ந்து போயிருக்காங்க. ஆனா இந்த அடங்காத பொம்பளை மம்தா பானர்ஜியோட ஆட்டம் வந்து இந்த முறை வந்து முடிவுக்கு வரப்போகுது. ஒரு வாக்காளர் திருத்த பட்டியல் வந்த உடனே அவையவே துண்டக்கான துணியக்கானு ஓட ஆரம்பிச்சிட்டான். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். அடுத்து 2026வது வருஷம் கிட்டத்தட்ட 6 மாநிலங்களுக்கு சட்டசபை தேர்தல் நடக்கிறது. தமிழ்நாடு, கேரளா, அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால். அதில் பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்காலில் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியும் கிட்டத்தட்ட அதாவது பார்த்தோம்னா மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லி இந்த எலெக்ஷன் முடிஞ்ச ஒவ்வொரு ஸ்டேட் எலெக்ஷன் முடிஞ்ச உடனேவும் Rss வந்து அடுத்த மாநிலத்தை எங்க தேர்தல் நடக்க போதோ அந்த ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. இப்போ அதே மாதிரி என்னைக்கு டெல்லியில வந்து சட்டசபை தேர்தல் முடிஞ்சோ அன்னைக்கு மறுநாளேவும் வெஸ்ட் பெங்கால்ல புதிதாக ஒரு பெரிய ஆஃபீஸ் ஒன்று Rss ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிட்டு Rss குரூப் ஃபுல்லாவே அங்கே போய் இப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நமக்கு கிடைச்ச தகவல் படியே பார்த்தோம்னா இது வரைக்குமேவும் 40,000க்கும் மேற்பட்ட சின்ன சின்ன கூட்டங்கள் கிராமங்கள்ல கிராமத்துல இருக்கும் சின்ன சின்ன தெருக்கள்ல கூட பெண்கள் அமைப்புகள் நிறைய நிறைய இறங்கி வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வருது. இதுக்கு முன்னாடி நடந்த சட்டசபை தேர்தலில் மம்தா பானர்ஜி அந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து ரொம்பவும் கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. ஓப்பனா சொல்லணும்னா ஹிந்து மக்களை வந்து ஹிந்து பெண்களை வந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அதாவது வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட்ட அந்த பெண்களை குழந்தைகளை எல்லாம் நிறைய வந்து டிஎம்சியினுடைய ரவுடிகளை விட்டு கற்பழிக்க வச்சாங்க. நிறைய பேர் வந்து அந்த மாநிலத்தை விட்டு வேற மாநிலங்களுக்கு வந்து குடிபெயர்ந்து போயிருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 40,000 மெம்பர்ஸ் கல்கத்தாவை சார்ந்த மக்கள் அஸ்ஸாம்ல வந்து அகதிகளாக இருக்கிறாங்க. இந்த மம்தா பானர்ஜியினுடைய அடக்குமுறையினால அங்க இருந்து வாழ முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு அஸ்ஸாம் மாநிலத்துல ஹேமந்த பிஸ்வ சர்மா அவர்களுடைய கண்காணிப்புல அந்த மக்கள் இருக்கிறாங்க. இப்ப அங்க அது SIR நடந்துகிட்டு இருக்கு. Rss வந்து நல்லா இறங்கி வேலை பார்க்குறாங்க. மக்களுக்கு வந்து ஒரு புரிதலை கொடுக்குறாங்க. நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் ஆர்எஸ்எஸ்னாலே வந்து ஏதோ ஒரு பயங்கரவாத அமைப்பு. இன்னைக்கு வரைக்கும் Rss சார்ந்த நிறைய பேர்த்த எனக்கு வந்து நிறைய இஸ்லாமியர்கள் குஜராத்தை சார்ந்த வியாபார நிமித்தமாக போகக்கூடும் அங்க இருக்கிற இஸ்லாமியர்கிட்ட பேசும்போது அவங்க நிறைய பேர் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருப்பாங்க. அப்ப எனக்கு ஆர்எஸ்எஸ்ல இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க தான் எனக்கு புரிய வச்சாங்க. ஆர்எஸ்எஸ்ங்கிறது நம் நாட்டுக்காக தேசத்துக்காக நம்ம என்ன செய்யணும் எப்படி இருக்கணுங்கிற ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அதுக்கு பிறகு பார்க்கும்போது இப்ப எனக்குமே வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும் ஒரு சில Rss காரங்கள்ட்ட பேசும்போது அவங்க பேசுறதுக்கும் நடந்துக்கிறதுக்கும் வந்து அவ்வளோ ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதாவது ஆர்எஸ்எஸ்னாலேயும் அடிச்சு துவைச்சிருவாங்களோ, ரொம்ப ஒரு ஹெவி ஹார்ஸா இருப்பாங்கன்னு பாக்குற இடத்துல பார்த்தோம்னா ரொம்ப ஹம்பிளா இருப்பாங்க, ரொம்ப ஒரு அஃபெக்ஷனா பேசுவாங்க. நம்ம நாடு மட்டும்தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறது வந்து ஒரு தெளிவா எடுத்து சொல்ற சிந்தனையில அவங்க இருக்கிறாங்க. இப்ப அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல வந்து எலெக்ஷன் முடிஞ்ச கையோட குறிப்பா பார்த்தோம்னா குஜராத்திகள் தங்கி இருக்கும் அப்பார்ட்மெண்ட்ல எல்லாமே வந்து அடிச்சு உடைச்சு நொறுக்கி அள்ளியிருந்தாங்க. என் ஃப்ரெண்டு அங்க இருக்கிறாங்க. அவங்க எனக்கு அந்த சமயத்துல வந்து நிறைய வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் அனுப்புறாங்க. எங்க பாரு, இவங்க வந்து எங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டை எந்த அளவுக்கு சேதப்படுத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே வருத்தமாக இருந்துச்சு. நிறைய கிராமங்கள்ல இன்னைக்கு வரைக்கும் தண்ணி இல்லை, இன்னைக்கு வரைக்கும் லைட் இல்லை, பலசரக்கு ஜாமான்கள் வாங்க முடியாத சூழ்நிலையில் எல்லாருமே வந்து இங்கேருந்து வேற ஏரியாவுல போய் தண்ணி எடுத்துட்டு வர்றது, வேற ஏரியாவுல போய் அவங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வர்ற மாதிரி சூழ்நிலைகள் தான் இன்னைக்கும் அந்த மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. காரணம், அந்த கிராம மக்கள் எல்லாருமே வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக. ஆனா இந்த அடங்காத பொம்பளை மம்தா பானர்ஜியோட ஆட்டம் வந்து இந்த முறை வந்து முடிவுக்கு வரப்போகுது. ஏன்னா எங்க இஸ்லாமியர்களை தூக்கி பிடிச்சதுனால, இஸ்லாமியர்கள் மீன்ஸ் இந்தியன் இஸ்லாமியர்கள் இல்ல, தேவையில்லாம பங்களாதேசிகளையும் பாகிஸ்தானிகளையும் ரோஹிங்கியன்ஸையும் உள்ள விட்டு நம் நாட்டை நாசப்படுத்தினாங்க. இப்ப SIR வந்ததுக்கு பிறகு 5 வருஷம் ஜெயில் தண்டனை, 10 லட்சம் ரூபாய் 5 லட்சம் ரூபாய் அபராதம் கட்டணும்னு சொன்ன உடனே அவைவே பெட்டி படுக்கையை எடுத்துக்கிட்டு என்ன வேகத்துல போறாங்கன்னு தெரியல. மூட மூடியாக Aadhaar card, PAN card, voter ID எல்லாமே குப்பைகளாக கிடக்கு. அத்தனை பேருக்கு இப்ப என்னன்னா ஒரு பயம் வந்துச்சு, இங்க வந்தா நம்ம மாட்டிக்கிடுவோம், நம்ம வந்து ஜெயில போய் இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துரும் அப்படின்ட்டு அந்த பன்னிகளுக்கு வந்து இப்ப பயம் வந்து எல்லாம் அவன் நாட்டை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டான். ஆனா இப்ப இங்க மம்தாவுக்கு வந்து ஒரு பயம் வந்து இனிமேல் வந்து நம்ம என்ன செய்ய போறோம், ஏன்னா ஓட்டு போட்டது பூராமே பக்கத்து நாட்டுக்காரை வந்து ஓட்டு போட்டு இந்த மாதிரி ஜெயிக்க வச்சிருக்காங்க. ஆனா இப்ப வந்து அதை செய்ய முடியாதுங்கிற ஒரு பயம் வந்தோடனேவும் என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு குழப்பத்துல இருக்கிறதாகவும் சொல்றாங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா மம்தா பானர்ஜியோட ஆட்சியில அந்த இஸ்லாமியர்களுடைய அட்டகாசம், இஸ்லாமியர்களுக்கும் அந்த வார்டு மெம்பர்ல இருந்து மிகப்பெரிய அதாவது எம்எல்ஏ வரைக்குமே அந்த மக்களை அந்த விதமாக அதை வந்து ஒரு இஸ்லாமிய ஸ்டேட்டாகவே மாத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்து மிகவும் சித்திரவதை பண்ணாங்க. சிஏஏ போராட்டத்தின் போதெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு பெரிய கலவரத்தை வந்து ஏற்படுத்துனாங்க. இன்னைக்கு எஸ்ஐஆர்ங்கிறது ஒரு இந்த எஸ்ஐஆர்னு சொல்லி ஒரு வாக்காளர் திருத்த பட்டியல் வந்த உடனே அவையவே துண்டக்கான துணியக்கானு ஓட ஆரம்பிச்சிட்டான். இப்ப இதுல நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒண்ணு எஸ்ஐஆர், இன்னொன்னு வந்து Rss பணி. இப்ப என்ன கேட்டோம்னா Rss வந்து அங்க ஆட்டத்தை ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். இன்னொன்னு Rss விட பஜ்ரங் தள் தான் வெஸ்ட் பெங்கால்ல ரொம்பவும் வந்து ஒரு ஆக்டிவா இருப்பாங்க. சின்ன பிரச்சனைனா கூட உடனே ஒரு 100 பைக்கு 200 பைக்ல ஆட்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய வலிமையை வந்து காட்டி மக்களை வந்து ஒரு அச்சத்துல பயத்துல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வர்றது வந்து அங்க இருக்கும் பஜ்ரங்கதள் தான். அடுத்ததான் வந்து Rss அமைப்பு வருது. இப்ப அதுக்கு அடுத்ததான் பாஜக. ஃபர்ஸ்ட் பஜ்ரங்கதள், Rss, அடுத்ததான் வந்து அங்க பாஜகவினுடைய வளர்ச்சி. ஏன்னா வந்து அவங்கள வந்து ஒரு பயத்திலே நம்ம பாஜகவை சேர்ந்தவங்கன்னா உடனே வந்து அவங்கள ரொம்ப தாக்குன காலங்கள் போய் இப்ப நிறைய மாறுதல்கள் வந்து இந்துக்களுக்கு வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தணும், அவங்களுக்கு வந்து நம்ம யாருங்கிறத புரிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அது எப்படி சொல்றேன்னா ஒரு கட்டாயம் ஏற்பட்டுச்சு. நீ யாரு, நான் ஹிந்து அப்படின்னு சொல்ற ஒரு தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வெஸ்ட் பெங்கால்ல வந்துருச்சு. அதாவது தமிழ்நாட்டிலையும் வந்து நீ யாருன்னு கேட்டா பேரை சொல்றாங்க இல்லையா? அப்ப என்னையெல்லாம் கேட்டாங்க யாருன்னு கேட்டா நான் முஸ்லீம்னு சொல்லுவேன். அதே மாதிரி நீ யாருன்னு கேட்கும்போது நீ ஹிந்து அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான ஒரு நேர்மை அடுத்து நம்ம தமிழ்நாட்டுல வந்துரும். ஏன்னா மம்தா பானர்ஜி மாதிரியே இங்க ஆட்சி வந்துகிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட நியர்பை வந்துருச்சு. நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம மாநிலம் கிட்டத்தட்ட வெஸ்ட் பெங்காலாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இப்ப நம்ம தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்கு. இப்ப வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க. டிசம்பர் 6ல வந்து அங்க வெஸ்ட் பெங்கால்ல நாங்க புதுசாக அங்க அந்த மாதிரி ஒரு பாபரி மஸ்ஜித் கட்ட போறோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற எம்எல்ஏ மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து தேவையில்லாம பேசி மக்களை கூட்டுனாங்க. ஓ நீ அப்படியா பண்ற, நாங்க இப்படி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா பாகேஸ்வர் தாம், ஜிதேந்திர சரஸ்வதி அண்டு சாத்வி ரீதம்பரா இவங்க எல்லாருமே சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் மக்களை கூப்பிட்டு ஒரே சமயத்துல பகவத்கீதை வந்து படிக்க வச்சு ஒரு சாதனை பண்ணணும்னு நினைச்சாங்க. ஆனா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 6.6 லட்சம் பக்தர்கள், 6.5 லட்சம் பொதுமக்கள் கூடி ஒரே டைம்ல அவங்க பகவத்கீதை படிச்சு இப்ப வரைக்கும் எல்லா நேஷனல் மீடியாவிலையும் அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல பார்த்தோம்னா நிறைய பேருக்கு பகவத்கீதை படிக்க தெரியுதோ தெரியலையோ, ஆனா சும்மாவாவது வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பயம், அந்த பயத்துல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு பார்க்கும்போது இப்ப ஹிந்துவாக இருந்தா நம்மளெல்லாம் தாக்கப்படுறாங்க, ஹிந்துவாக இருக்கும்போது நம்மளை வந்து இழிவுபடுத்துறாங்க, அப்ப நம்ம யாரு கூட இருந்தா நமக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு நினைச்சு நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நமக்கு இனி வந்து பாஜக தான் வந்து ஒரு ஹிந்துக்கள் தான் நம்மளை வந்து பாதுகாப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டு நிறைய பேர் கீதை படிக்க தெரியாதவங்க கூட அந்த கூட்டத்துல போய் உட்காந்துருக்காங்க. அப்ப நான் என் ஃப்ரெண்ட்ட கேட்கும்போது அவங்க சொல்லும்போது, நான் டெய்லி எல்லாம் எனக்கு கீதையெல்லாம் நான் படிக்க மாட்டேன், ஆனாலும் நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அத்தனை பேரையும் நாங்கெல்லாம் போறோம்னு சொல்லும்போது அவங்க நாங்களும் வர்றோம், எங்களையும் கூப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நிறைய பேரை நாங்களும் தான் கூப்பிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நம்ம அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே வந்து படிக்கல, ஆனா எல்லாருமே வந்து உக்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன், ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை நமக்கு வேணும், இவங்க தான் நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அங்க போய் உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க, கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு பயந்து நிறைய பெங்காலிஸ் வந்து வேற வேற மாநிலங்கள்ல போய் இருக்கிறாங்க. மகாராஷ்டிராவுல, டெல்லியில எல்லாம் பார்த்தா அதிகமான பெங்காலிஸ் இருப்பாங்க. பெங்காலிஸ் இருக்கிற ஏரியாக்களே வந்து மகாராஷ்டிராவிலலாம் நிறைய இடங்கள் இருக்கு. தன் ஒரே நாட்டுக்குள்ள அகதிகளாக இந்த காலத்திலையும், நான் இப்போ நம்ம சுதந்திரம் வாங்கி கிட்டத்தட்ட 75 76 வருஷம் ஆகுது. இந்த காலத்திலையும் வந்து ஒரு மாநிலத்துல வாழ முடியாத மக்கள் இன்னொரு மாநிலத்துக்கு அகதிகளாக போறது வந்து எவ்வளவு ஒரு அவலமான விஷயம். இது வந்து மம்தா பானர்ஜியினுடைய ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அதெல்லாம் ஒழிக்கணும் அப்படிங்கறதுக்காக நிறைய இறங்கி அந்த மக்கள் வேலை பார்க்குறாங்க. எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இதுல நான் குறிப்பா சொல்லணும்னா பாபா பாகேஸ்வர் தாம சொல்லுவேன். அவர் வந்து இளைஞர், மிகவும் கொஞ்சம் வயசு, சின்ன பையன்தான் அவரு. அவர் பார்த்தோம்னா மகாராஷ்டிராவுல, மத்திய பிரதேசத்துல எல்லாமே அந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தினாங்க. அவர் சொல்லுவாரு, ஜாதிகளாக நம்ம பிரிஞ்சிருக்கோம், நம்ம வந்து என்னைக்கு ஹிந்துவாக நம்ம ஒற்றுமையாக இருக்கிறோமோ அன்னைக்கு தான் வந்து நம்ம வந்து வலிமையானவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு எடுத்து சொல்லுவாரு. அவர் போற எல்லா கூட்டத்துக்குமே வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவாங்க. அவர் கேட்கிற ஒரே கேள்வி, எல்லாரும் கலந்து இருக்கிறீங்க, இந்த ஐயா படத்துல கேட்பாங்களே, எல்லாரும் ஒன்னா இருக்கீங்களா, கலந்து நிக்கிறீங்களான்னு, அதே மாதிரி அவரும் ஹிந்திலேயே கேட்பாரு. எல்லாரும் அவங்க ஆஹான்னு சொன்ன உடனேவும் நம்மெல்லாம் யாரு அப்படின்னு கேட்டோன்னா அவங்கெல்லாம் நம்மெல்லாம் ஹிந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்திலையும் உருதுலையுமே சொல்லுவாங்க. இப்ப அதே மாதிரி ஒரு வார்த்தை வந்து நான் கல்கத்தாவிலையும் கேட்கணும், அந்த உணர்வை கல்கத்தாவிலையும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பாபா பாகேஸ்வர் தாம், ஜிதேந்திர சாஸ்திரி, சாத்வி ரீத்தம்பரா இவங்க எல்லாருமே முயற்சி எடுத்து அங்க போய் அத்தனை லட்சம், 6 லட்சம் மக்கள் ஒரே இடத்துல கூடி பகவத்கீதை வந்து படிக்கிறாங்க. இதுல இன்னொன்னு பார்த்தோம்னா நம்ம மதுரையில வந்து கந்த சஷ்டி கவசம் எல்லாரும் சேர்ந்து படிச்சாங்க இல்லையா, அதே மாதிரி இங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல இந்த ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக பாபா பாகேஸ்வர் தாம் அந்த இடத்துக்கு வந்தாலே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். நான் அவருடைய வீடியோக்கெல்லாம் பார்த்திருக்கேன். நிறைய இஸ்லாமியர்கள் வந்து பாபா பாகேஸ்வர் தாமுடைய டிவோட்டியாக இருப்பாங்க. அவர் மேல உட்கார்ந்துருப்பாரு. அவங்க போய் அவர் சின்ன பையன், அவர் காலை தொட்டு கும்பிடுவாங்க. எங்க இஸ்லாத்துல வந்து அடுத்தவங்க காலை வந்து விழுகக்கூடாது, அதை மனிதனை வந்து வணங்கக்கூடாது அப்படிம்பாங்க. அதெல்லாம் சட்டையே பண்ண மாட்டாங்க. எங்க அங்கிட்டு இருக்கும் இஸ்லாமியர்கள் போய் அவர் காலை தொட்டுட்டு பக்கத்துல உட்கார்ந்துருப்பாங்க. அவரே சொல்லுவாரு, 500 5000க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பக்தர்கள் எனக்கு இருக்கிறாங்க, அத்தனை பேருமே வந்து அவ்வளவு அக்கஷ்டமா என்னட்ட வந்து தன்னுடைய குழந்தை மாதிரி என்னை அவங்க எல்லாம் பாத்துக்கிடுவாங்கன்னு ஓப்பனா நிறைய மேடைகள்லயே அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவங்களும் போய் அவர்கிட்ட போய் உட்காந்து ஒரு பேசிட்டு ரொம்ப அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கும். இஸ்லாமியர்கள் ஒரு சின்ன பையன் அவர்கிட்ட போய் ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு கீழேயே உட்காந்துருப்பாங்க. அவர் மெத்தையில உட்காந்து அவர் கீழேயே உட்காந்து ரொம்ப க்ளோஸா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவர் வந்ததுக்கு அப்புறம் மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சு. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஒரு தைரியமாக பேசி மக்களை எல்லாரும் ஒண்ணு சேர்த்ததுல பாபா பாகேஸ்வர் தான். இன்னொருத்தவங்க வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க சாத்வி ரீதம்பரா. அவங்க வந்து ராமர் கோயில் கட்டுறதுக்காக ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. தன்னுடைய லைஃபவே இழந்து அந்த ராமரனுடைய சிலையை வந்து பாதுகாக்கிறதுக்காக, இப்ப இல்ல, அந்த காலத்துல நான் சொல்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷங்களுக்கு முதல்ல இருந்தேவும் அந்த இடத்துல சிலை இல்லாத போதே வந்து ராமர் கோயில் கண்டிப்பாக கட்டணும், நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படணும், நமக்கு இந்த நாட்டை விட்டா, அதாவது இந்துக்களுக்கு இந்த நாட்டை விட்டா வேற நாடே இல்லைங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து நிறைய அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. சுஷாந்த் சின்ஹா அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க போட்காஸ்ட் கொடுக்கும்போது பார்த்தா ஒரு பெண் வந்து ஒரு தெய்வத்துக்காக ஒரு நாட்டுக்காக எந்த அளவுக்கு தன்னை வந்து அர்ப்பணிக்க முடியுமா அப்படிங்கிறதுல வந்து மிகவும் உன்னதமான பெண்மணி அவங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு இஸ்லாமிய பெண்ணாக இருந்தாலும் சாத்வி ரீதம்பராவுக்கு வந்து நான் ஒரு டிவோட்டின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவங்க நாட்டையும் நேசிக்கிறாங்க, அவங்களுடைய கடவுள் ராமரையுமே வந்து அவங்க அந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க. இவங்க இன்னைக்கு வந்து முன்னெடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட வந்து ஒரு புரிந்துணர்வை கொண்டு வந்திருக்காங்க. நான் ரொம்ப நினைப்பேன், எப்படி வந்து பாஜக அங்க வந்து ஆட்சி அமைக்க போறாங்க, இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. ஏன்னா அந்த அளவு வந்து மக்கள் பயத்துல இருக்கும் ஒரு மாநிலம் பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்கால். ஏன்னா இங்கிட்டு பார்த்தோம்னா இஸ்லாமியர்கள், அங்கிட்டு பார்த்தா இஸ்லாமியர்கள், நாலு பக்கத்துக்கு நடுவுல அவங்க இருக்கிறாங்க. அங்க இருக்கும் இஸ்லாமியர்களே வந்து இந்த ரோஹிங்கியன்ஸுக்கும் பாகிஸ்தானியருக்கும் பங்களாதேசிகளுக்கும் வந்து பயந்து வாழ்ற சூழ்நிலையில எப்படி அங்க ஆட்சி மாற்றம் வரும்னு நினைச்சு. பட் இன்னைக்கு நடக்கிற விஷயம் பார்த்தா கண்டிப்பாக ஆண்டவனுடைய அருளால் அங்க வந்து ஒரு நல்ல ஆட்சி மாற்றம் ஏற்படும். அந்த ராட்சசீட்டை இருந்து அந்த மக்களுக்கு வந்து விடுபடுறதுக்கு வந்து இந்து மக்கள் எல்லாரும் ஒரே இடத்துல 6.5 லட்சம் மக்கள் கூடியிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்பவும் அதிசயம் தான் நான் சொல்லுவேன், ஆச்சரியம். ஏன்னா என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி அங்க இருக்குன்னு தெரியாத இடத்துல ரொம்ப பிரமாதமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு இந்தியா முழுவதும் இல்ல, உலகம் முழுவதும் இந்த ப்ரோக்ராமை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. அது ஒண்ணு.